Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா ஒரு டேஸ்டியான 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய Bread Halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து வீட்டில் திடீர்னு கெஸ்ட்டு வந்தால் கூட நீங்கள் 5-10 நிமிஷத்துலேயே ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நார்மலாக Bread Halwa பால் யூஸ் பண்ணாமல் செய்வாங்க. நாம் இதில் பால் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஸ்வீட் ஷாப்பில் வாங்கினதுன்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TN Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு 10 ஸ்லைஸ் அளவுக்கு ப்ரெட் எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்னதாக இந்த மாதிரி 4 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா ப்ரெட்டையுமே இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது எல்லா ப்ரெட்டுமே கட் பண்ணியாச்சு. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட வாசனைக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நெய் சேர்த்து பொரிக்கும் போது ப்ரெட்டில் ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கி வரும். இப்போது எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறமா ப்ரெட்டை வந்து சேர்த்துக்கலாம். உங்களோட கடாய்க்கு தகுந்த மாதிரி ப்ரெட் பீஸை போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அந்தளவுக்கு நம்ம பொரிச்செடுக்கணும். ப்ரெட்டு வந்து வேகமாகவே கருகி போயிடும். அதனால் பார்த்து கவனமாக ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஒரு சைடு ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இன்னொரு சைடு இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ப்ரெட்டு வந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இப்போது இதை நம்ம ஆயிலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி அடுத்தடுத்து ப்ரெட்டை போட்டு பொரிச்சிட்டு மொத்தமாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் 250 ml அளவு கப்பில் நான் 1 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். அதே 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை. சுகர் வந்து நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நல்லா கொதிச்சு வந்தால் போதும். இப்போது சுகர் வந்து நல்லா கரைஞ்சி கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது சுகர் வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் பொரிச்சு வச்சுருக்க ப்ரெட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது நம்மளுக்கு ஒரு 5 மினிட்ஸ்லேயே நல்லா கரைஞ்சி வந்துடும்.
ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போது நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால், திக்கான பால் எடுத்துக்கோங்க. நான் அரை கப் அளவுக்கு சேர்க்குறேன். உங்களுக்கு பால் சேர்க்க பிடிக்காதுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் பால் சேர்த்து பண்ணும்போது Bread Halwa டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு தடவை மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நெய் வந்து சேர்க்காமையே நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போது திரும்பவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து பண்ணும்போது Bread Halwa வந்து ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். அதனால தான் நம்ம நெய் வந்து சேர்க்குறோம். உங்களுக்கு கம்மியான நெய் சேர்க்க விருப்பம்னா நீங்கள் கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் முந்திரியும் பாதாமும் தாளித்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக பாதாம் கொஞ்சமாக முந்திரியை வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் நட்ஸை வந்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. Bread Halwa வந்து ரொம்பவே ரிச்சாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி நல்லா சிம் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா நல்லா கருகி போயிடும். இப்போது நட்ஸ் வந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அப்படியே அல்வா மேலே சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஊற்றின நெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. பார்க்கும்போதே தெரியும் நல்லா ஒரு ஸ்மூத்தாக நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த ஸ்வீட்டை வந்து 1 வீக் வரைய நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி டேஸ்ட்டும் வந்து மாறாது. நம்ம சேனலில் முட்டையை வச்சு ஒரு ஈஸியான வறுத்த கார முட்டை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.